தினசரி ஆங்கில வாக்கியங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான வாக்கியங்களும் கூட. நம்ம சேனல் பாசிபிள் இங்கிலீஷை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ என்ன வாக்கியங்களெல்லாம் நம்ம ரொட்டீன் லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு தெளிவாக தமிழ் அண்ட் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனோட விளக்கத்தோட நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக வாட்ச் பண்ணாதான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். முதல் வாக்கியம் அப்படின்றதுல நம்ம பார்க்கவிருக்கிறது, நிறைய இடங்கள்ல சொல்லுவோம், நீ ஒன்றும் பேசவே வேணாம், நீ வந்து எதாவது உளறி தள்ளிடுவ, ஸோ நீ ஏதாவது உளறுவ அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை அந்த உளறுவ அப்படின்றத ஆங்கிலத்தில் ஒரு ஃப்ரேசல் வேர்ப் நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல முக்கியமாக குறிப்பிட்டிருக்கேன். You might blurt out something. So blurt out அப்படின்றது தான் உளறிடுவ அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு முக்கிய ஃப்ரேசல் வேர்ப். ரெண்டாவது விஷயம், you told him you pawned these right. So pawned அப்படின்றது என்னன்னா, அதாவது சேட்டு கடையில் அடகு வச்சேன்னு சொன்னேன்ல. ஸோ ஏதாவது ஒரு நகை பொருள் இந்த மாதிரி அடகு வைக்கிறதுக்கு ஆங்கிலத்தில் சரியான ஒரு வார்த்தை அப்படின்றது பாண்ட் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ பாண்ட் அப்படின்றது தான் சரியான ஒரு நியூ வெக்காபுலரி. மூணாவது விஷயம் என்னன்னா, நல்லா சாப்பிடு, உனக்கும் சேர்த்து தானே நான் கட்டணும், உனக்கும் சேர்த்து தானே நானும் கட்டணும் அப்படின்னா என் தலையில நீ பில்லை கட்டிட்ட அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னா அதுக்கு சிறந்த ஒரு இடியம் இருக்குது. Eat well, it is on my tab anyway. So இந்த ஆன் my tape அப்படின்ற ஒரு இடியம் தான் என் தலையில நீ ஒரு விஷயத்தை கட்டிட்ட, நீ சாப்பிட்டதுக்கு நான் பே பண்ணுற மாதிரி நீ கொண்டு வந்துட்ட அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு இடியம் தான் it is on my tab anyway அப்படின்னு நம்ம குறிக்கிறோம் இங்கே. சரி, அடுத்த ஒரு நாலாவது வாக்கியம் பார்ப்போம். என்னம்மா அவனுக்கு, ஸோ என்ன ஆச்சு அவனுக்கு, என்னம்மா அவனுக்கு அப்படின் போது நம்ம அடிக்கடி சொல்லுவது உண்டு, what is wrong with them. So ஏதாவது ஒரு ரொம்ப முகக்கோணலாக, ரொம்ப ஏதோ பிரச்சனையோட, சிக்கலோட, ஒரு டிப்ரெஷனோட யாராவது உங்கள் நண்பர்கள் உட்காந்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன கேட்பீங்க? என்னாச்சு அவனுக்கு, என்னம்மா அவனுக்கு, என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So what is wrong with him இல்லைன்னா வித் ஹர் அப்படின்னு பயன்படுத்திக்கலாம். அடுத்த அஞ்சாவது ஒரு விஷயம் வந்து நம்ம அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரு அனுபவமற்ற ஒரு நபர், ஒரு அந்த இதில் பயிற்சியே இல்லாத ஒரு நபர், அதை பற்றி முற்றிலுமாக அறியாத ஒரு நபரை பார்க்கும்போது என்ன சொல்லுவோம்? நீயே ஒரு அறவேக்காடு, நீ என்னத்த சொல்ல போற நீ ஒரு அறவேக்காடு அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்வதுண்டு. இந்த ஃப்ரேஸ் தமிழில் சொல்லுவோம், பட் ஆங்கிலத்தில் என்ன வார்த்தை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இதுக்குரிய விடை இங்கே you are a novice, you are a novice அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆறாவது ஒரு வாக்கியம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் ட்ரெயினில் பயணம் செய்வீங்க, நின்றுக்கிட்டு ரொம்ப க்ரௌடாக இருந்தால் இடிப்பாங்க. ஸோ இடிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? Don't nudge me, please move and stand. So nudge அப்படின்ற வார்த்தை முக்கியமான ஒரு வார்த்தையாக இங்கே இடம்பெறுது. நான் இந்த குறிப்பிட்டுள்ள 6 வாக்கியங்களிலுமே உங்களுக்கு புது புது வார்த்தைகள் உண்டு அப்படின்னா தயவுசெய்து காமெண்ட் செக்ஷனில் எனக்கு மறந்துடாமல் அந்த வார்த்தைகளை லிஸ்ட் அவுட் பண்ண எனக்கு நீங்கள் ஞாபகப்படுத்துங்க. அண்ட் இது மாதிரி நிறைய வார்த்தைகள், புது வார்த்தைகள் நம்மளுடைய அன்றாட தினசரி ரொட்டீன் லைஃப்பில் உள்ள தினசரி ஆங்கில வாக்கியங்கள் வேணும்னா இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு வாக்கியம் பார்ப்போம். இது ஒரு கேள்வியாக எண்ணப்படுது. How dare you back answer to me. இது நிறைய இடங்கள்ல நம்ம பயன்படுத்துவோம். எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏற்று பேசுவ, என்னையவே ஏற்று பேசுகிற அப்படின்னு நம்ம சொல்லுவது உண்டு. ஸோ பட் அது இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்னு நிறைய பேருக்கு தெரியலை. அதுக்கு தான் நான் இந்த கொஷின் மேக் பண்ணியிருக்கேன். How dare you back answer to me அப்படின்றது தான் சரியான ஒரு கேள்வி தொனி. ஸோ இதை மறந்துடாம பயன்படுத்துங்க. ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் இதை மாதிரி நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Stay connected, always stay tuned, and we will see in the next video very soon. So very fast. ரொம்ப வேகமாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு கிரேஸ் அமலாராணி.